முன்னிலை உரையாற்ற திரு வினோத் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை.
மகிழம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். வழக்கமாக எங்கள் தலைவர் தான் ஒரு சிறப்புரையாற்றுவார். நீ சும்மா நம்மகிட்ட என்ன பண்ண சொல்லியிருக்காங்க. எனியோ வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ நிகழ்வின் ஹீரோ நம்ம சித்தாவரம் எழுதிய சித்த மருத்துவர் டாக்டர் பாஸ்கர் அவர்கள் அவர் கொடுக்க போகிற தகவல்கள் வந்துட்டு நம்ம வாழ்வில் ரொம்ப மிக பயனுள்ள தகவல்களை இப்போ கொடுக்க போறாரு. அந்த சித்தாவரம் புக்கை படிச்சிருந்தவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எவ்வளவு வந்துட்டு நம்ம வாழ்வியலுக்கு வந்துட்டு எவ்வளவு பயனுள்ளதான கருத்துக்களை அந்த புக்கு, அந்த புத்தகம் அடங்கியிருக்கு. ஸோ அதனால அவருக்கு வழிவிட்டு நான் இடம் சார்கிறேன். மிக்க நன்றி. அவரோட கருத்துக்களை அதாவது நல்லா அமைதியாக எல்லாரும் கேட்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.